ஜாமீன் கையெழுத்து ஒருத்தருக்கு போடலாமா போடக்கூடாதா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்குறீங்க. அது வந்து உங்களுடைய விருப்பம். நீங்கள் விருப்பப்பட்டால் போடுங்க, வேணான்னா விட்டுருங்க. அதுக்கு என்ன ஒரு கேள்வி இருக்குது? சரி, நீங்கள் கேட்க வந்த விஷயம் என்னென்னா, இந்த ஜாமீன் கையெழுத்து, சூரிட்டி கையெழுத்து வந்து ஒருத்தருக்கு போட்டால் நமக்கு என்ன பாதிப்பு வரும் அப்படிதான் நீங்கள் கேட்க விரும்புகிறீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது ஒருத்தருக்கு நம்ம ஜாமீன் கையெழுத்து போடும்போது நாமளும் வந்து அந்த கோ போரோவர்னு சொல்லுவாங்க, உடன் சேர்ந்து கடன் வாங்குவார், கூட்டு கடனாலேயே நம்ம அதில் வந்துடுறோம். என்ன அப்படின்னும் போது அந்த கடனை பெற்றவர் வந்து திருப்பி கட்டாமல் போனால், அது வங்கியாக இருக்கலாம், நிதி நிறுவனமாக இருக்கலாம், வேறு ஏதோ ஒன்று இருக்கலாம். அப்படி அவர் திருப்பி செலுத்தாத பட்சத்தில் அந்த தவணை தொகையோ அல்லது முழு கடனையோ செலுத்தாத பட்சத்தில் அவர் பேர் வந்து சிபிலில் வந்துடும். சிபில் அப்படின்றது வந்து ஒரு அரசு நிறுவனங்கிறது ஒரு தனியார் நிறுவனம், Credit Information Bureau of India Limited அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தனியார் நிறுவனம். யார் யார் எந்தெந்த இடத்துல வந்து பண பரிவர்த்தனை எவ்வளோ கட்டுறாங்க, அவங்களுக்கு பொருளாதார சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து பேங்க்கில் அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, எப்படி சரியாக அவங்களுடைய ஃபுல் ரெக்கார்டு அதை வந்து வெளிப்படையாக சொல்லக்கூடிய ஒரு தளம் அது. வங்கியில் வந்து அவங்களுடைய குடுக்கல் வாங்கல் எப்படி இருக்குது, அவங்க வந்து முறையான கடன் செலுத்துவார் அப்படின்னு சொல்லி அந்த வகையில் வந்து இந்த கடன் செலுத்தாத நபரை வந்து நிச்சயமாக வந்து சிபிலில் வந்துடும் அவருடைய பேர். அந்த சிபிலில் வரும்போது இந்த சூரிட்டி கையெழுத்து போடுறாரு, ஜாமீன் கையெழுத்து போடுறீங்க இல்லையா, ஜாமீன் கையெழுத்து போடக்கூடிய நபரும் வந்து நிச்சயமாக அதில் சேர்க்கப்படுவார். ஏன்னா ஜாமீன் கையெழுத்து போடுபவரும் வந்து ஏறக்குறைய கூட்டு கடனாளியாக வருவார். ஒருவேளை அந்த கடன் பெற்றவர் கட்டாத பட்சத்தில் அந்த கடனுக்கான தவணை செலுத்துறதோ முழு தொகையும் செலுத்த வேண்டிய மொத்த பொறுப்புமே வந்து யார் ஜாமீன் கையெழுத்து போடுறாங்களோ அவங்களுக்கு வந்து சேரும். அதனால் நீங்கள் ஜாமீன் கையெழுத்து ஒருத்தர் போடும்போது ஒருவேளை அவர் கட்ட தவறினால் நாம் கட்ட தயார் அப்படின்ற மனநிலை இருந்தால் ஜாமீன் கையெழுத்து போடுங்க. இல்லை அவர் நிச்சயமாக கட்டுவார் அப்படின்னா அதை உறுதிப்படுத்திக்கிட்டு அவருடன் பேசிக்கிட்டு கையெழுத்து போடுங்க. ஏன்னா ஜாமீன் கையெழுத்து போட்டு கடனை கட்டாத போது இது போன்ற சிக்கல்கள்லாம் நிறைய வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த கையெழுத்தை பொறுத்த வரைக்கும் யோசிச்சுட்டு செயல்படுங்க. ஏன்னா கடனை வந்து அவர் வாங்குறாரு, அதனால் நம்ம தானே கையெழுத்து போடுறோம் அப்படின்ற மாதிரிலாம் வேணாம். அவர் கடன் வாங்கினாலும் ஜாமீன் கையெழுத்து போடுற உங்களுக்கு வந்து அந்த கடனில் வந்து கட்டக்கூடிய பொறுப்பு நிச்சயமாக இருக்குது. நாளை அவர் செலுத்தாத பட்சத்தில் நீங்கள் தான் பொறுப்பாளி ஆவீங்க, கடனாளியாக இருப்பீங்க. அதனால் யோசித்து செயல்படுங்க. நன்றி நண்பர்களே. இது போன்ற உபயோகமான தகவல்களுக்கு தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் வழக்கறிஞர் வி. ஜெகதீசன்.